S R M P R global ரயில்வேஸின் சென்னையில் இருந்து சீரடிக்கு டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஆறு நாட்கள் ஆன்மீக சுற்றுலா. முன்பதிவுக்கு eight double zero eight eight double zero eight double zero.
பிரபுவினிடத்துல நாம் நம்மளை போய் ஒப்படைக்கிறோம். ஒப்படைக்கிறோம் அப்படிங்கும்பொழுதே நமக்கு ஒருத்தர்கிட்ட போய் நம்மளை ஒப்படைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அப்படி போய் ஒப்படைச்சுடலாமா? நாளைக்கு ஒப்படைச்சி ஏமாந்து போயிட்டு என்ன பண்ணுறது? அது பிரெயின் வாஷ் ஆகிடாதா? அப்படி அப்படி போய் ஒப்படைக்கிற வஸ்துவா இது? இது எவ்வளோ பெரிய வஸ்து தெரியுமா? இது எது? நான் ஜீவனையே சொல்கிறேன். இந்த ஜீவன்கிறது மமைவாம்சகா ஜீவபூத சனாதனஹா. இந்த ஜீவனையே சனாதனங்கிறான் கீதையில பகவான். அப்பேற்பட்ட ஜீவன், இவ்வளோ உயர்ந்த ஜீவன், இந்த ஜீவனை போய் கண்ட கண்டவன்ட்ட போய் கண்ட கண்டத்துக்கிட்ட போய் ஒப்படைச்சிடக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்னா மூணாவது லட்சணம் சொல்றார், ரொம்ப அடிப்படையான லட்சணம், கோப்திருத்துவ வரணம் என்னன்ற லட்சணத்தை சொல்றார். எங்க போய் ஒப்படைக்கிறது இந்த ஜீவனை அப்படிங்கிற லட்சணத்தை சொல்றார். ஆனா இதை எடுத்தேனே தவிர ஒன்றும் பிளான் இல்லை. இதை எடுத்தேனே தவிர இப்போ தோன்றது, I'm sorry, என்னென்ன ஆனுகூல்யசிய சங்கல்பா சொல்லிட்டு கோத்ருத்துவ வரணத்துக்கு வருதுங்கிறது உச்சிதம். அதனால அதுக்கு வரேன். முதல் லட்சணம் ஆனுகூல்யசிய சங்கல்பா, அது சொல்லிட்டு கோத்ருத்துவ வரணத்துக்கு வரேன். இப்போ என்னென்ன, அதாவது ஒப்படைக்கிறோம். ஒப்படைக்கிறதுனா என்ன அர்த்தம்? இந்த கேள்வி வரும். ஒப்படைக்கிறதுனா என்ன? ஒப்படைக்கிறதுனா இந்த ஃப்ளாஸ்கா கொண்டு போய் கொடுக்கறதா? ராமரிடத்துல நம்மளுக்கு நம்மளை நம்ம ஒப்படைக்கிறோம்னா என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன அர்த்தம்? அது அல்லது வந்து நான் அவரை சேர்ந்தவன்கிற பாவம், அதுக்கு தான் என்ன அர்த்தம்? அதுக்கு தான் என்ன அர்த்தம்? நான் அவரை சேர்ந்தவங்கிற பாவத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அவரோட அவரோட தாசன். தாசன் தான் என்ன அர்த்தம்? கைங்கரியம் பண்றது. கைங்கரியம் பண்றதுன்னா என்ன அர்த்தம்? கைங்கரியம் பண்றதுன்னா என்ன அர்த்தம்? கைங்கரியம் பண்றதை எக்ஸ்டர்னலாக ரிச்சுவலிஸ்டிக்காக பண்ணிட்டு இருக்கோம். புஷ்பமாலை வாங்கிட்டு வரோம், சாத்திரம், சாமரம் போடுறோம், ரொம்ப விசேஷம்தான் இதெல்லாம். இதெல்லாம் ரொம்ப வசதி தான். கோலம் போடுறோம், தீபம் காட்டுறோம், இதெல்லாம் ரொம்ப வசதி தான். இதெல்லாம் வந்து சாமான்யமாக ஆஸ்திக்யத்தில் பார்த்தேன்னா சுவாமி சுவாமிகிட்ட வந்து பிரதட்சணம் பண்ணால் இந்த காரியம் நடக்கும், அந்த காரியம் நடக்கும், இது விசா கிடைக்கும். ரொம்ப பிரதானமான வரம் இந்த இந்த காலத்தில் அது விசா கிடைக்கணுங்கிறது. அதுவும் கொரோனாக்கு அப்புறம் அது வந்து அது மாதிரியான வரங்கள்லாம் கிடைக்குங்கிறதுக்காக பண்ணுவா சாமான்யமாக ஆஸ்திக்யத்தில். சரணாகதாள் வந்து அதை எதுக்கு பண்ணுவான்னா, நான் அவருக்கு ஆட்பட்டவன்கிற பாவத்தை புஷ்டிப்படுத்திக்கிறதுக்காக பண்ணுவா. அதெல்லாம் சரணாகதனை பொறுத்த வரைக்கும் இது வேணும் அது வேணுங்கிறதுக்காக பண்ணுற காரியங்கள் இல்லை இதெல்லாம். மாலையை சாத்துறதோ டோலோத்சவமோ சுப்பிரபாத்தமோ பின்ன என்ன, அவரை சார்ந்தவன் நான்கிற அந்த பாவத்தை புதுப்பிச்சுக்கிறதுக்காக பண்ணுறது. யாச்சத்தைங்கிறதுல இதுவும் அடக்கம். கோலம் எதுக்கு போடுறேன் என்ன, எனக்கே நான் போட்டுக்கிறத விட அவருக்கு மாலை என் தலையில வச்சுக்கலாம், அவருக்கு சாத்தலாம், அவருக்கு சாத்திட்டு அப்புறம் நம்ம வச்சுக்கலாம் பிரசாதம். நன்னா தான் இருக்கு, நன்னா தான் இருக்கு, ஆனந்தமாக இருக்கு, கேட்க பிரசாந்தமாக இருக்கு. ஆனால் அது மட்டும் இல்லை, அது இதெல்லாம் நம்மளை சாந்திப்படுத்திக்கிறதுக்கு, நம்மளை திருப்திப்படுத்திக்கிறதுக்கு, நம்மளை சமாதானப்படுத்திக்கிறதுக்கு நம்ம பண்ணுற காரியமாக இருக்கலாம். ஆனால் அவரை சந்தோஷப்படுத்துறதுக்கு, அவரை திருப்திப்படுத்துறதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்னங்கிற கேள்வி நிற்கவே நிற்கிறது. ஒப்படைக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? அவருக்கு தாழ்ந்தவன் நான் நானா வாலண்டியராக சப்மிட் பண்ணுறதுன்னா என்ன அர்த்தம்? ராமரை விடுங்கோ, திடீர்னு ஒருத்தரை பார்க்குறேன், அவருக்கு நான் என்னை ஒப்படைக்கிறேன்னா என்ன அர்த்தம்? அவர் அவர் ஒரு பெரிய மகானாக இருக்கார், அல்லது எனக்கு கைடாக இருக்கார், அவர்கிட்ட நான் என்னை ஒப்படைக்கிறேன்னா என்ன அர்த்தம்னா என்ன அர்த்தம்னா அவருக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு அர்த்தம். வேற என்ன அர்த்தங்க? வேற என்ன அர்த்தம் இருக்க முடியும்? அதுதான் சொன்னேன், இந்த லட்சணங்கள்லாம் ஒன்று கொண்டு லிங்க்டு. இதெல்லாம் ஒன்று இல்லாமல் இன்னொன்று இல்லை, அப்படியே போயிட்டு இருக்கோம். ஆத்ம நிக்ஷேபம்னா என்ன அர்த்தம்னு கூர்ந்து கவனிச்சேல்னா ஆணுகூலிய சங்கல்பகன்னு இருக்கும். சும்மா வாயால சொல்றது இல்லை, நான் அவரை சேர்ந்தவன், தவாஸ்மி, நான் அவர்கிட்ட ஒப்படைச்சுட்டேன், நான் என்ன அவர்கிட்ட ஒப்படைச்சுட்டேன் அப்படின்னு வாயால் சொல்றது இல்லை. அது மனசால நினைக்கிறது கூட இல்லை. நான் அவர்கிட்ட என்ன ஒப்படைச்சுட்டேன்னு மனசாலேயே நினைங்களேன், போராது போராது. அவருக்கு பூ சாத்தலாம், கோலம் போடலாம், அந்த தீர்த்த பாத்திரங்கள் வைக்கலாம், இத்தியாதிகள்லாம் பண்ணுறோம். அதெல்லாம் வந்து என்னோட ஒரு சித்த சுத்திக்காக, நான் என்னோட ஆத்ம திருப்திக்காக பண்ணுறேன், வாஸ்தவம். போறல, இது மூலமாலாம் ஒப்படைச்சுட்டேன் அப்படிங்கிறது பூர்த்தி ஆகலை. ஒப்படைச்சுட்டேங்கிறதுக்கு அர்த்தம் மட்டும் லாஜிக்கலாக பாருங்க, சாஸ்திரம்லாம் அப்புறம் இருக்கட்டும், அவர்கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டோம்னா அவருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற அர்த்தம் வருமா வராதா? வரும். ஒரு மா ஒரு விதமாக நான் வாழணும்னு அவர் எதிர்பார்க்கிறார், ஒரு விதமாக நான் வாழணும்னு அவர் எதிர்பார்க்கிறார். அதை நான் ஃபுல்ஃபில் பண்ணணும். அதை ஃபுல்ஃபில் பண்ணாத வரைக்கும் வேற எது பண்ணாலும் ஒப்படைச்சதா ஆகாது. புஷ்பம் சந்தனம் அதெல்லாம் துரியோதனனும் கொண்டு வந்தான். கிருஷ்ணன் தூதுக்கு வரும்பொழுது சர்வமும் ஏற்பாடு பண்ணா, ரொம்ப ஸ்ரத்தையா பூஜை பண்ணான். கிருஷ்ணனுக்கு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா விதமான ஏற்பாடுகளும் பண்ணி வச்சிருந்தான். கண்ணன் வந்தால் ரெஸ்ட் எடுத்துக்கணுங்கிறதுக்காக அங்கே நல்ல சயனங்கள்லாம் கல்பிச்சு, கண்ணன் வந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்கணும், எந்த டிஸ்கம்ஃபர்ட்டும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாம் மெட்டிகுலஸ் ஒர்க்கு. துரியோதனன் எப்படி எப்படிலாம் அதுக்காக ஒர்க் பண்ணியிருக்கான் தெரியுமா? கிருஷ்ணன் எந்த ரோடில் வரானோ அதில் கூட எந்த இஷ்யூவும் வந்துடக்கூடாது, அது எல்லாம் புதுசாக கிருஷ்ணன் வரத்துக்காக ரோடு போடணும் என்கிறதுலேருந்து ஆரம்பித்து யதோக்தமாக அத்தனையும் பண்ணான் கிருஷ்ணனுக்காக, அத்தனையும் பண்ணான்.
துரியோதனனை சரணாகதன்னு சொல்ல முடியுமா? இவ்வளவும் பண்ணானே, இவ்வளோ ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தான். கண்ணபிரான் அப்படி வரார், அவரோட தேர்ல வரார். வரும்பொழுது சாத்தியகி போற வழியெல்லாம் வரவேற்பு மாதிரி தெரியறதே, இதெல்லாம் என்னன்னு கேட்கிறார். சாத்தியகிங்கிறது கிருஷ்ணனோட செக்ரட்டரி, சச்சிவன். அவர் சொல்றார், இதெல்லாம் வந்து இந்த விஷயம், இதுதான் துரியோதனம் பண்ண ஏற்பாடு. அது அந்த ஹஸ்தினாபுரத்துக்கு போகிறதுக்கு வேற வழி ஏதாவது இருக்கா? அங்கேருந்தே இது ஆரம்பம். அந்த பூஜையில ஒன்னுத்த கூட ஏத்துக்கல கிருஷ்ணன். மொத்தத்துக்கு மொத்தத்துக்கு மூட்டை கட்டிவிட்டான். அப்படிலாம் கிருஷ்ணனெல்லாம் ஐஸ் பிடிக்க முடியாது, காக்கா பிடிக்க முடியாது. இது என்ன சின்ன குழந்தை விளையாட்டு மாதிரி இருக்குது. இவரை காக்கா பிடிச்சிட்டா அவர் ப்ளீஸ் ஆயிடுவாருங்கிற மாதிரி கிடையாது தெய்வம். இதெல்லாம் நம்மளுடைய ஒரு சித்த சுத்திக்காக பண்ணிக்கலாம் இந்த டிசிப்ளின்லாம். இதெல்லாம் வந்து இதெல்லாம் பண்ணான்னா அவருக்கு பிடிக்கும் நம்மளா நினச்சிட்டு இருக்கோம். இன்னும் அவர்கிட்ட போய் நம்ம கேட்கல, உங்களுக்கு எது பிடிக்கும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கல, கேட்க ரெடியாகவும் இல்லை. நம்ம பார்க்குற மாதிரி அவர் இருக்கணும்னு நினைக்கிறோமே தவிர அவர் எப்படி இருக்காருங்கிறத பார்க்கல. நம்ம பார்க்க மிஸ் பண்ணிட்டோம். ரொம்ப பெரிய வஸ்துவை மிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். சாதாரண விஷயம் இல்லை அது நான் பேசுறது. ரொம்ப பெரிய விஷயத்தை மிஸ் மிஸ் பண்ணியிருக்கோம். அவரை கொண்டாடுறோம், அவரை சுற்றி சுற்றி வரோம், எல்லாம் எதுக்கு அப்படின்னா ஏன் டிமாண்ட்ஸ் நடக்கிறதுக்காக. அவரே நான் நினைக்கிற மாதிரி இருக்கணும். இன்னும் அகங்காரம் தணிஞ்சபாடு இல்லை. அவர் என்ன எதிர்பார்க்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அவர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அவர்கிட்ட போய் கேட்கணும், போய் நில்லு, அதுதான் கார்பண்யம். என்ன எதிர்பார்க்குறேன்? நான் எல்லாம் பண்ணுறேன், ஏதோ பண்ணுறேன், உங்களுக்கு பிடிக்கும்னு நினச்சின்னு பண்ணுறேன். நீங்களும் என்னை பார்த்து மந்தஹாசம் பண்ணுறேன், டோலோத்சவம் பண்ணுறேன், சுப்பிரபாதம் பண்ணுறேன், இதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன், நைவேத்தியங்கள்லாம் நிறைய பண்ணி வச்சுருக்கேன். எனக்கும் சாந்தியாக தான் இருக்குது. இதெல்லாம் பண்ணுறது மூலமாக நல்ல டிசிப்ளின்டான லைஃபாக இருக்குது, சந்தோஷம். உங்களுக்கு என்ன பிடிக்கும்? நீ எனக்கு மாலை போடுறது பிடிக்கும், நீ எனக்கு நிறைய வடை பண்ண பிடிக்கும், நீ எனக்கு வந்து தீபம் ஏற்றின பிடிக்கும், நீ அத்தை பண்ண பிடிக்கும், இத்தை பண்ண பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கு அவர் ஒன்றும் ஒரு சாதாரண ஆள் இல்லை, அவர் ஒன்றும் சீப்பான ஆள் இல்லை. ரொம்ப பச்சையாக பேசுகிறேன், நான் பச்சையாக பேசுகிறேன். அதாவது அந்த அளவுக்கு தான் அவரை நீ நினச்சிருந்தானே, நீ என்னவோ அதை நினைக்கிறாங்க, நீ என்னவோ அதை நினைக்கிற, அது இல்லை அவர். அப்போ அவருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறதுன்னா என்னங்கிற கேள்வி இருக்கவே இருக்கு.
அது என்ன அப்படின்னா அவருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழணுங்கிறது என்ன அப்படின்னா அங்கே தான் பாயிண்ட் வருது. அது நம்ம எல்லாருக்குமே கொஞ்சம் யோசனை பண்ண புரிஞ்சிடும். கடவுள் நல்லவரா இல்லையா கேட்குறேன், இந்த கேள்வியை கேட்குறேன். கடவுளை ஒத்துண்டவா எல்லாரும் எந்த விஷயத்தை கடவுளை பற்றி பேசுகிறாளோ பேசலையோ ஒரு விஷயத்த வா ஒத்துக்க தான் ஒத்துப்பா. எதுன்னா கடவுள் நல்லவர். கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அவர் கெட்டவர்னு யாரும் சொல்ல மாட்டா. எனக்கு தெரிஞ்சு கிடையாது. எப்பயா கோபம் வந்து அப்படி சொல்லிப்போம், பரவாயில்ல சல்தாஹே, அவனு சீரியஸாக எடுத்துக்க மாட்டார் கடவுளும். சும்மா அப்படி நடுவில் சொல்லிக்கலாம், தப்பு இல்லை. அது பிரணய கோபம், லவ் குவாரல் அவரோட. ஆனால் ஓவராலாக யூனிவர்சலாக எல்லாரோட தாட்டும் என்னன்னா கடவுள் நல்லவர். இது உண்டா இல்லையா? கடவுள் நல்லவர்ன நல்லவர் நம்மளை எப்படி வாழணும்னு எதிர்பார்ப்பார். சிம்பிள் கொஸ்டின் இது. நல்லவர் நம்மள நல்லவனா வாழணும்னு எதிர்பார்ப்பார். அப்போ நல்லவனா வாழறதுக்கு தான் சரணாகதி. ஏன்னா அவருக்கு பிரியமா வாழறதுக்கு தான் சரணாகதின்னு பேர். அவர்கிட்ட நம்ம ஒப்படைக்கிறது என்ன அலங்கார வார்த்தை பேசினாலும் அவருக்கு தாழ்ந்தவங்கிறது, அவர்கிட்ட ஒப்படைக்கிறது எல்லாம் எங்கே போய் முடியும்னா அது வந்து அவர் அவர் அவருக்கு பிரியமா வாழணுங்கிறதுல போய் முடியும். அவருக்கு பிரியமா வாழறதுன்னா என்னன்னா நம்ம நல்லவனா வாழணுங்கிறதுல போய் முடியும். நல்லவனா வாழறது அப்படிங்கிறதுல போய் முடியும். அதுதான் இங்கே வந்து அதனால தான் ஆறு லட்சணங்கள்ல முதல் லட்சணமா என்னத்தை போட்டோம்னா ஆனுகூல்யஸ்ய சங்கல்பா. அவருக்கு பிடிக்காத மாதிரி வாழக்கூடாதுன்னு ரெண்டாவது லட்சணம் பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம். இது என்ன அப்படின்னு பார்த்தேன்னா அவருக்கு பிடிக்காத மாதிரி வாழக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்னா அயோக்கியனா வாழக்கூடாதுன்னு அர்த்தம். போன லெக்சர்ல கேட்டோம், ரொம்ப அழகான விஷயம், பாயிண்ட்டை பிடிச்சார். நேற்றுக்கு முந்தா நேற்றுலாம் நம்ம கேம்ப் வச்சோம், நிறைய விஷயங்கள்லாம் பேசினோம். ராமாயணா ஹேட்ரட் ஏன் இருக்குன்னு பல அனாலிசிஸ்லாம் நடந்தது. நேத்தி முந்தா நேத்திலாம் நம்ம பேசாத விஷயம், ஆனால் என் மனசில் இருக்கிற விஷயம்தான் அது. அதை இன்னைக்கு கரெக்டாக அதை சொல்லணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நேத்தி முந்தானத்தி ஏதோ விட்டு போயிடுத்து. அந்த பாயிண்ட்டு நேத்தி முந்தானத்தி பேசாத ஒரு விஷயம் இன்னைக்கு வந்தது தான் அழகு. நேத்திக்கு முந்தானத்தி பேசின விஷயங்கள் ரிப்பீட் ஆகலை இன்னைக்கு லெக்சரில். என்னென்ன இங்கே வந்து அந்த அந்த ராமர் வந்து ஒழுக்கத்துக்காக இருக்கக்கூடியவர், அதனால அவர் மேல துவேஷம். என்ன அந்த ஒழுக்கத்தை கண்டா அவ்வளோ கோபமும் ஆத்திரமும் வருது அப்படிங்கிற பாயிண்ட்டை கொண்டு வந்தார் இல்லையா? அவ என்ன ஆறுது அப்படின்னு நமக்கு இங்கே அந்த பாயிண்ட் தான் சொல்ல வரேன். என்னென்ன அவர் வந்து நல்லவர் அப்படின்னு நம்மகிட்ட என்னத்தை தான் எதிர்பார்ப்பார் அப்படின்னா நாம் நல்லவனாக இருக்கணுங்கிறது எதிர்பார்ப்பார்.
அவர் கடவுள். யாரு? ராமர். ராமர் கடவுளுங்கிறதுல விவாதம் இல்லை யாருக்குமே. அங்கே ராமாயணம் எழுதினவாள்ல வால்மீகி முனிவர் கூட ராமரை கடவுள்னு தான் சொல்றார். ஜக்ஞே விஷ்ணு சனாதனஹா. அதில் என்ன ஒரு பாயிண்ட் அப்படின்னா, கடவுள் எதுக்காக உலகத்துக்கு வந்தார்? மனுஷனாக பிறந்தார், மனுஷனாக வாழ்ந்தார், எல்லா விதமான கஷ்டமும் பட்டார், நிறைய பேர் கிண்டலுக்கும் பாத்திரமாறார். பிறந்தவன் கடவுளாடா எல்லாம் கேட்குறான். இவர் பிறந்துட்டதுனால, இவர் பிறந்ததுனால நிறைய பேர் கேட்குறான், பிறந்தவன் கடவுளா, வளர்ந்தவன் கடவுளா? கடவுள் கல்யாணம் பண்ணிக்குமா? கடவுள் கல்யாணம் பண்ணிட்டாலும் பொண்டாட்டி இழந்து நிற்குமா? பொண்டாட்டி எப்படிலாம் தேடுமா? கடவுளுக்கு வந்து ராஜ்யத்தை விட்டு போகுமா? அப்படின்னு இவ்வளவு பேர் பேச்சுக்கும் ஆளாயின்னு இருக்கார். இத்தனை பேர் பேச்சுக்கும் ஆளாயின்னு இருக்கார். அவருக்கு பிறக்கணும்னு அவசியம் இல்லை, கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை, அவருக்கு குடுத்தனம் நடத்தணும்னு அவசியம் இல்லை, ராஜ்யத்தை இழக்கணும்னு அவசியம் இல்லை, கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாம் எதுக்கு பண்ணார்னா, இதெல்லாம் பேசுகிறான் இல்லையா, அவன்லாம் உருப்படணுங்கிறதுக்காக பண்ணார். அவன்லாம் உருப்படணுங்கிறதுக்காக பண்ணார். அதாவது நம்மளாம் உருப்படணுங்கிறதுக்காக பண்ணார். நம்ம எல்லாருமே உருப்படணுங்கிறதுக்காக பண்ணார். இவ்வளவு எதுக்கு பண்ணார் அவர்னு, நம்மளுக்கெல்லாம் கஷ்டம் ஏன் வருதுன்னு, பூர்வ பூர்வ ஜென்மாக்களில் உள்ள பாபங்கள், சுகிருத்தங்கள், துஷ்கிருத்தங்கள் அதனால வரும். அவருக்கு பூர்வ ஜென்மா, அதில் பாபம், அதில் கஷ்டம், அதனால வரார் அப்படிங்கிறது எதுவுமே அவருக்கு கிடையாது. பின்ன ஏன் வந்தார், ஏன் கஷ்டப்பட்டார், ஏன் இவ்வளவும் பண்ணார், இவ்வளவு பண்ணதுக்கும் காரணம் என்ன? படாதன பாடுபட்டு மனுஷர்க்காய் அப்படின்னு ஆழ்வாருடைய வாக்கியம் அது. மனுஷாளுக்காக படாத பாடுபட்டார். இந்த படாத பாடுபட்டது எதுக்காக? படாத பாடுபட்டது எதுக்கு அப்படின்னா, நம்மளெல்லாம் உருப்படணுங்கிறதுக்காக, நம்மளெல்லாம் எப்படி வாழணுங்கிறத காட்டுறதுக்காக, நம்மளெல்லாம் ஒரு விதமாக வாழணும்னு அவர் எதிர்பார்க்கிறார். அதை எதிர்பார்க்கறது தெரியலையேன்னு பெப்பரப்பேன்னு முழிக்கிறோம் நம்ம. எப்படி வாழறதுன்னு தெரியலையேன்னு வேதங்களை கொடுத்தார். அதில் உள்ள தத்துவங்களும் ஒன்றும் புரியாமல் பேப்பரப்பேன்னு நிற்கிறோம். நின்ன உடனே அந்த தத்துவங்கள் படி வாழறது என்னங்கிறத காட்டுறதுக்காக சுயமே யாரையாவது அனுப்பிச்சு வைக்கலாமே அப்படின்னு அதெல்லாம் போறல அவருக்கு. குழந்தை ஒன்று சாக்கடையில் கு விழுந்துருத்து அப்படின்னா ஆளை தேட மாட்டா அம்மா, தானும் உள்ள குதிச்சு தான் தூக்குவா. இவாளை அனுப்பலாமா, அவளை அனுப்ப அவளையும் அனுப்புவா. அது மாதிரி அவர் அனுப்புறதும் உண்டு, தானே இறங்குறதும் உண்டு. அவருக்கும் நமக்கும் உள்ள உறவு அப்படிங்கிறது ஏதோ எங்கேயோ உட்காந்துருக்கிறோம், நம்ம எங்கேயோ இருக்கிறவாங்கிறது இல்லை. என்ன, not above but around.
அவருக்கும் நமக்கும் உள்ள உறவு அப்படிங்கிறது. அப்படி இருக்கிறதுனால என்னன்னா, அவர் வந்து நம்ம கஷ்டப்படுறோம்னா அவரும் நம்மளோட சேர்ந்து குதிச்சிருவார். எவன் எல்லாமோ என்னெல்லாமோ சொன்னான். இப்படி பொண்டாட்டி அழுந்து அழறதே அது தெய்வமாடா அப்படின்னா ராம கதாமிருத்தசாரங்கிற கிரந்தத்தில் ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவுடைய ஸ்லோகம் அது. என்னென்ன அப்படி அழறதுனால தாண்டா என் தெய்வம் அது அப்படின்னு. அப்படி அழறதுனால தான் தெய்வம். படாதன பாடுபட்டு மனுஷர்க்காய். இப்பேற்பட்ட ஆச்சரியமான சரித்திரம், அன்றும் இன்றும் என்றும் நிலச்சு நிற்கக்கூடிய சரித்திரம். பேர்பட்ட ஒரு சரித்திரத்தை பிரகடனம் பண்றது என்னத்துக்குன்னா, அன்றும் இன்றும் என்றும் மனிதர்கள் எப்படி வாழணுங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்காக இவ்வளவு பெரிய சரித்திரத்தை நமக்கு கொடுத்து இது மாதிரி வாழணும்னு கற்றுக் கொடுத்து அதுக்கு அப்புறமும் அவரை ஃபாலோ பண்ணி நம்ம வாழலைன்னு, நாம் தர்மத்தில் இல்லை அப்படின்னா நம்ம பண்ணுறது துரோகமா இல்லையா? அப்புறம் நம்ம வாழ்ந்த என்ன, செத்த என்ன? அது மட்டும் இல்லை, அதுவே துரோகம். அதை விட பெரிய துரோகம் என்னன்னா, நான் அவரை சேர்ந்தவன், அவருக்கு ஆட்பட்டவன், நான் என்ன ஒப்படைச்சுட்டேன் அப்படின்னு மார்க்கெட்டிங் பண்ணிட்டு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் அவர் வாழ்க்கையை கொஞ்சம் கூட வாழணுங்கிற எண்ணம் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது துரோகமா துரோகம் இல்லையா சொல்லுங்க? அப்படிப்பட்ட காரியங்களை தவிர்க்கணும். நூறு பர்சன்ட் அவரை ஃபாலோ பண்ணணும், நூறு பர்சன்ட் அவரை பிரகாரம் வாழணுங்கிறதெல்லாம் முடியுமா? எல்லாம் மசமசான்னு சில கேள்விகள்லாம் சில லெத்தார்ஜிக் ஃபெலோஸ்லாம் கேட்பான். நூறு பர்சன்ட் அவரை வாழ முடியாதுன்னு நான் சொல்லணுங்கிறதுக்கு என்னத்துக்கு இங்கே உட்காரணுமா? அவசியம் இல்லை. அதுக்காக ராமாயணம் சொல்லிட்டு இருக்கேன். நூறு பர்சன்ட் அவர் வாழ முடியாதுன்னு சொல்றதுக்கு நான் என்னத்துக்கு உபன்யாசம் பண்ணோம்? நான் ஏன் உபன்யாசம் பண்ணோம்? அது மாதிரி சொல்லிவிட்டேன்னா அப்புறம் அவருக்கு நான் பண்ற துரோகம் ஆயிடும், ராமாயணத்தை சரியா காட்டலைன்னு ஆயிடும். அப்படி சொல்ல மாட்டேன். ஆனால் நூறு பர்சன்ட் வாழ முடியாதுன்னு நினைக்கிறையா? பரவாயில்ல, அடாடா நூறு பர்சன்ட் என்னால் வாழ முடியலையே அப்படிங்கிற ஒரு தாபமாவது மனசுல இருக்கணும் இல்லையா? அந்த ஒரு தாபமாவது மனசுல இருக்கணும் இல்லையா? அந்த தாபத்துக்கு தான் மித்திரபாவேன மித்திரபாவம்னு பெயர். அது ரொம்ப ஆழமான விஷயம், பெரிய டாபிக் அது மித்திரபாவேனங்கிறது. அவர் விருப்பப்படி வாழணும், கொஞ்சமாவது வாழணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நூறு பர்சன்ட் வாழ முடியலையே, வாழ்ந்தா தேவலையேங்கிற ஒரு பாவமாவது நமக்கு மனசுல ஏற்படணும், அந்த ஒரு உருக்கமாவது மனசுல ஏற்படணும் அப்படிங்கிறது தான் இங்கே பாயிண்ட். அதுதான் இந்த ஒரு ஆனுகூல்யஸ்ய சங்கல்பகா அப்படிங்கிறது. அவர் எதிர்பார்க்கிறத நிறைவேற்றுறது அப்படின்னு, அவருக்கு பிடிக்காததை தவிர்க்கிறதுங்கிறது பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம். ஸ்ருதி ஸ்மிருதிர் மமைவ ஆக்ஞா யஸ்தாம் உல்லங்கிய வர்த்ததே ஆக்ஞா சேதி மம துரோகி மத் பக்தோபி ந வைஷ்ணவஹ.
என்று விஷ்ணு தர்மம் அப்படிங்கிற சாஸ்திரத்தில் உள்ள விஷ விஷயம் எம்பெருமான் சொன்னது. இந்த ஸ்லோகத்துக்கு நான் அர்த்தம் சொல்ல போகிறது இல்லை, ஓரளவுக்கு எல்லாருக்கும் அநேகமாக புரிஞ்சிருக்கும். அவாவா நான் ஸ்லோகத்தை மட்டும் சொல்லிட்டேன் அதை. இப்போ இதுக்கு மேலே சொல்லணும் அப்படின்ன ஒரு விஷயம் கோப்திருத்துவ வரணம். இப்போ இந்த பாயிண்ட்டுக்கு வரேன். அப்போது அப்படி அவர் நம்மளை விரும்புகிறார், நம்மளுக்கு இந்த வாழ்க்கையை காட்டி கொடுத்துருக்கார். இந்த ராமகதை அப்படிங்கிற இந்த ஒரு அத்தியாச்சரியமான விஷயத்தை கொடுத்து இது அவர் எதிர்பார்க்கிறாருங்கும் பொழுது அவருக்கு பிடிச்ச மாதிரி வாழறதுங்கிறது சரணாகதி, அவருக்கு பிடிக்காததெல்லாம் தவிர்க்கிறதுங்கிறது சரணாகதியினுடைய லட்சணம். அப்படி இருந்தாதான் ஒப்படைச்சதா அர்த்தம், அப்படி இருந்தாதான் அவருக்கு நாம் தாசன் ஆட்பட்டவன் அப்படின்னு அர்த்தம். அதுதான் ஆத்ம நிக்ஷேபம், கார்பண்யம். கோப்திருத்துவ வரணம் அப்படிங்கிறது என்னன்னா எவருக்குங்கிற கேள்வி. அதுதான் இது கடைசியாக வந்துட்டேன். அதுக்கு மற்ற அஞ்சு லட்சணம் முடிஞ்சு போயிடுத்துன்னு நினைக்கிறேன். எவருக்கு எவருக்கு அப்படிங்கும் பொழுது இங்கே ஒரு லாங் லெக்சர் தேவை, அது நாளைக்கு பார்த்துக்கலாம். ஒரே ஒரு விஷயத்தை சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். அந்த கோத்ருத்துவ வர்ணத்தை காட்டுறதுக்காக தான் அடுத்த வரி அபயம் சர்வபூதேபியா ததாம் ஏதது விரதம் மம. முதல் லைன் இருக்கே, அந்த லைன் வந்து சரணாகதனுடைய லட்சணத்தை லட்சணம் காட்டுறதுக்கு. இந்த ரெண்டாவது லைன் வந்து சரண்யனுடைய லட்சணங்களை காட்டுறதுக்கு. சகிருதேவ அப்படிங்கிறது ரட்சிஷ்யதீதி விஸ்வாசா. பிரபன்னாய அப்படிங்கிறதுல ஆனுகூல்யசிய சங்கல்பமும் பிராதிகூல்யசிய வர்ஜனமும் அடக்கம். பிரபதனம் பிரபத்தி அப்படிங்கிறது அதுதான். பிரபத்தி பிரபதனம்ங்கிறது அவரை நோக்கி செல்லுதல், அவள் வழியில் செல்லுதல், அவர் வழியில் படுதல், வழிபாடு. சகிருதேவ பிரபன்னாய. பிரபன்னாயங்கிறதுல ஆனுகூல்யசிய சங்கல்பம் பிராதிகூல்யசிய வர்ஜனம் அடக்கம். சகிருதேவங்கிறதுல மகா விஸ்வாசம், ரட்சிஷ்யதி விஸ்வாசா அடக்கம். தவாஸ்மி அப்படிங்கிறதுல ஆத்ம நிக்ஷேபம் இருக்கு. யாச்சதே அப்படிங்கிறதுல கார்பண்யம் இருக்கு. இந்த ஸ்லோகத்திலேருந்து தான் இந்த ஆறு லட்சணம் வந்ததுன்னு தோன்றுகிறது. பாக்கி இருக்கிற லட்சணம் கோப்திருத்துவ வரணம், அது வந்து அபயம் சர்வபூதேபியா ததாமி ஏதத்து விரதம் மம என்கிறது. இந்த ஆறாவது லட்சணமாவது என்னென்ன, முதல்ல சம்பிரதானார்த்தம் எடுத்துப்போம், அபாதானார்த்தம் நாளைக்கு பார்க்கலாம். சம்பிரதானார்த்தமாக அர்த்தம் ரெண்டு விதமாக இங்கே அர்த்தம் சொல்ல முடியும். இது ரெண்டாவது அர்த்தத்தை பிரதானமாக எடுத்துக்கலாம். அப்படிதான் பீஷ்மாச்சாரியாலே எடுத்துட்டு இருக்கார். ஏன்னா பீஷ்மாச்சாரியாலோட ஸ்லோகம் சாந்தி பர்வாவில் அபயம் சர்வபூதேபியாங்கிறதுலேருந்து எல்லா தர்மத்தையும் விளக்கிக்கோ அப்படின்னு. அப்போ சர்வபூதேபியா அபயம், அனைத்து உயிர்களுக்கும் அபயம் கொடுக்கிறேன்னு பிரபுவோட வார்த்தை. அனைத்து உயிருக்கும் யார் அபயம் கொடுக்கிறாளோ, யாருக்கு அபயம் கொடுக்க முடியுமோ அவர்தான் நம்முடைய கோப்தா, கோப்திருத்துவ வரணம்.
அனைத்துயிருக்கும் அபயம் கொடுக்கிறவர். அபயம் அப்படிங்கிறது அவர் வாயிலேருந்து வந்தால் அபயம்னு சொல்லலாம். அவருடைய காம்பீரியம், அவருடைய சக்தி, அது நம்ம லைஃப்ல ரிஃப்ளெக்ட் ஆகணுங்கும் பொழுது அபயம் சர்வபூதேபியாங்கிறது நம்ம லெவல்ல எப்படி இருக்கும் அப்படின்னா மங்களம் சர்வபூதேபியா அப்படிங்கிறது தான். அவரோட லெவலுக்கு அதை என்ன சொல்லுவார்னா ததாமி ஏதத்து விரதம் மமேம்பர், விரதம் பர். நம்ம லெவல்ல அதுக்கு தர்மம்னு பேர். ஆக அபயம் சர்வபூதேபியா ததாமி ஏதத் விரதம் மமேங்கிறது பீஷ்மர் சொன்ன மாதிரி தர்மத்தினுடைய டெஃபனேஷன். தர்மம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு ஆயிரம் பேர் ஆயிரம் விளக்கம் கொடுக்கலாம். ராம சரம ஸ்லோகத்துல தான் வந்து தர்மத்துக்கு டெஃபனேஷன் கொடுக்குறார். தர்மத்தை டிஃபைன் பண்ற ஸ்லோகம் என்னை பொறுத்த வரைக்கும் இது. என்ன டெஃபனேஷன் அப்படின்னு எல்லோரும் இன்புற்றிருக்கவே என்கிறது தான் தர்மத்துக்கு டெஃபனேஷன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து சர்வே பவந்து சுகினஹா. நம்முடைய சர்வ சாஸ்திரங்கள்லையும் வரக்கூடிய விஷயம் இது. நம்முடைய சனாதன தர்மத்தில் உள்ள, நம்முடைய ஹிந்து தர்மத்தில் உள்ள பௌத்தம், ஜைனம், சீக்கியம் எல்லாத்தையும் சேர்த்த ஹிந்து தர்மம். இந்த ஹிந்து மதத்தில் வரக்கூடிய எல்லா சாஸ்திரங்கள்லையும் வரக்கூடிய விஷயம் இது. எதுன்னா உலகத்தில் எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறது. எல்லோருமே உலகத்தில் சௌக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு உணர்வு, ஒரு வேண்டுதல், ஒரு உணர்வு. லோகக்ஷேமம் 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 என்கிற ஒரு பாவனை. அது ஒரு உணர்வு மட்டும் இல்லாமல், அது ஒரு பாவனை மட்டும் இல்லாமல், அந்த வேண்டுதல் மட்டும் இல்லாமல் அது நடந்தே ஆகணும் அப்படின்னு ஒரு வெறி. கொஞ்சம் ஓவராக போகிறேன். அது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய சில ப்ரிஃபரன்சஸ், நம்மளுடைய சில விஷயங்களை கூட விட்டு கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு தியாகம். என்ன இந்த ஒரு பாவம் ஆச்சரியமான பாவம். இந்த பாவத்துக்கு தான், இந்த பாவனைக்கு தான் தர்மம்னு பெயர். தர்மம்னாலும் விரதம்னாலும் பரியாரிய பரியாய பதம் தான், சினானிமஸ் தான். விரதம்ங்கிறதுக்கு ஃபாஸ்டிங்கிற அர்த்தத்தில் நீங்கள் ஓடின்னு இருக்கு, அதெல்லாம் ஓகே. பழைய காலத்தில் விரதம்ங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா பிரின்சிபிள்னு அர்த்தம். விரதம்ங்கிறதுக்கு நியத பாலனம், விட முடியாத தன்மைன்னு அர்த்தம். விரதம்ங்கிறது நிறைய இடங்கள்ல தர்மத்தோட அசோசியேட் ஆகி தான் வருது. தர்மமும் விரதமும் சினானிமஸ்னு எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம். அப்போ இந்த ஸ்லோகம் தர்மத்தை டிஃபைன் பண்ணுற ஸ்லோகம், அதுவும் ராமர் வாயாலேயே தர்மத்துக்கு டெஃபினேஷன், சரம ஸ்லோகமாக ராமாயணத்தினுடைய சித்தாந்த ஸ்லோகம், கோர் ஸ்லோகம், தர்மத்தினுடைய டெஃபினேஷனாக அமைஞ்சிருக்கு. அதுதான் இங்கே அபயம் சர்வபூதேபியா ததாமி ஏதத்து விரதம் மம. சர்வலோகத்துக்கும் மங்களம் செய்யறது அப்படிங்கிறது தான்ப்பா என்னுடைய தர்மம், என்னுடைய விரதம் என்று ராமர் எந்த விரதத்தை சொன்னாரோ, தர்மத்தை சொன்னாரோ, அதுதான் நம்மளுக்கும் தர்மம். ஏன்னா இது வந்து அவர் ஏதோ அபயம் சர்வபூதேபியா அப்படின்னு சொல்லிவிட்டார், அவர் எதையோ அபயம் கொடுத்து விட்டார், காட்டிவிட்டார், நம்மளாம் அதில் குளிர்காயலாம், நம்மளாம் ரொம்ப அதில் கம்ஃபர்டபுளாக இருக்கலாம் அப்படின்னு நம்மளோட ஈகோவை செரிஷ் பண்ணி ரசிக்கிறதுக்கான இடம் இல்லை இது.
அந்த சர்க்கத்தினுடைய முன்னாடி பின்னாடி உள்ள ஸ்லோகங்களை நம்ம பார்த்தோம்னா இதை வந்து அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அவர் வந்து அபயம் கொடுத்தாருங்கிறதுக்காக மட்டும் இல்லை இந்த சர்க்கம், அது மட்டும் எடுத்துட்டு இருக்கோம் நம்ம. என்ன சொல்றாருன்னா, இந்த அபயம் சர்வபூதேபியா அப்படிங்கிறத அவாவா எடுத்துக்கணும்னு அவாவா தலையிலையும் கட்டுறார். இதை இந்த இந்த விரதத்தை எடுத்துக்காதவா வந்து அவ அஸ்வர்கியம் ச அயசஸ்யம் ச அப்படின்னு சொல்றார். இந்த இந்த விரதத்தை எடுத்துக்காதது ஒரு பெரிய பாபம் அப்படின்னு வேற சொல்றார். அப்போ இது என்ன அப்படின்னா, இது வந்து ஈஸ்வர சாத்தியம் மட்டும் இல்லை, இது மனுஷ சாத்தியமும் கூட. அதுதான் சொன்னேன், அவர் லெவலுக்கு அது அபயம் சர்வபூதேபியாம்பார், நம்ம லெவலுக்கு அது மங்களம் சர்வபூதேபியா அப்படிங்கிறது. அபயங்கிறதுக்கு தொனி என்னென்ன மங்களம் தான் அது. லோகக்ஷேமம்னு அர்த்தம். அந்த லோகக்ஷேமத்தை செய்யணும், லோகக்ஷேமத்தை செய்யறதுக்கு ஆசைப்படணும், லோகக்ஷேமத்துக்காக நாம் நம்மளை ஒப்படைக்கணும், லோகக்ஷேமத்துக்காக உழைக்கணும் என்கின்ற இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு விஷயத்தை பிரபு இங்கே வந்து தன்னுடைய விரதமாக சொல்லுகிறார். அபயம் சர்வபூதேபியா ததாமி ஏதத் விரதம் மம. இதில் நம்ம அட்டியூனானா அதுக்கு ஆனுகூல்யசிய சங்கல்பம்னு பேர். அவர் விருப்ப பிரகாரம் நம்ம வாழறோம்னு பெயர். இதுதான் லோகக்ஷேமத்துக்கு எங்கெங்கெல்லாம் ஹானி பண்ணிட்டு சுவார்த்தத்துக்கு உட்காந்துருக்கோமோ அங்கங்கெல்லாம் பிராத்திகூல்யம், அவருக்கு பிடிக்காத மாதிரி இருக்கும்னு அர்த்தம். இதுதான் மொத்த சரணாகதியினுடைய உருவம். இப்போ அடியேன் சொன்னது தான் இந்த ஆறு லட்சணங்கள். இந்த ஆறு லட்சணங்கள் இந்த ஸ்லோகத்தில் எப்படி பொருந்தித்து அப்படிங்கிறத காட்டினோம்.